பதிவில் நாம் காணவிருக்கும் திருக்கோவில் அருள்மிகு ஸ்ரீ தர்மலிங்கேஸ்வரர் சுவாமி திருக்கோவில், தர்மலிங்கமலை, பாலக்காடு ரோடு, மதுக்கரை, கோயம்புத்தூர்.
இங்க இருக்கிற மூலவர் தான் அருள்மிகு தர்மலிங்கேஸ்வரர். இங்க இருக்கிற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை என்னன்னா, இந்த கோயில் கோபுரத்தை ஒரு தடவை பார்த்தா கூட போதும், நம்ம வாழ்க்கையில தர்மம் நிலைக்கும்னு ரொம்ப ஆழமா நம்புறாங்க. மகாபாரத காலத்திலேயே தர்மத்தை வழிபட்டு அதை பாதுகாக்கிறதுக்கான ஒரு புனித ஸ்தலமா இந்த இடம் இருந்திருக்கு. இதுவே இதோட வரலாற்று முக்கியத்துவத்துக்கு ஒரு பெரிய சாட்சி. இந்த தொடர்பு இதிகாசத்தோட நின்னுடல, Pandavas களோட நேரடி தொடர்பு இந்த இடத்துக்கு இருக்கு. தர்மர், அதாவது யுதிஷ்டர், இந்த மலை மேல இருக்கிற லிங்கத்தை வழிபடும் போது அவருக்கு எந்த தொந்தரவும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தம்பி பீமன் இந்த மலைக்கே ஒரு பாதுகாவலனா நின்னு இருக்காரு. அண்ணன் தர்மத்தை வழிபட தம்பி அந்த தர்மத்தையே பாதுகாத்திருக்கார். இது ஒரு 300 மீட்டர் உயரமான மலை. அந்த பயணமே ஒரு தியானம் மாதிரி ரொம்ப அமைதியா இருக்கும். இந்த கோயில் எப்பவுமே ஒரு துடிப்பான ஆன்மீக மையமா இருக்கு. குறிப்பா பௌர்ணமி நாட்கள்ல இங்க நடக்கிற Girivalam ரொம்பவே பிரபலம். அது மட்டும் இல்லாம Mahashivaratri, பிரதோஷம், தைப்பூசம் மாதிரியான முக்கிய விழாக்கள் இங்க ரொம்ப சிறப்பா நடக்கும். நீங்க எப்ப போனாலும் கோயில் முழுக்க சிவநாமம் ஒலிச்சுக்கிட்டே இருக்கிறத உணர முடியும். பௌர்ணமி Girivalam னு சொன்னாவே நம்ம எல்லாருக்கும் திருவண்ணாமலை தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா அதுக்கு அடுத்தபடியா தமிழ்நாட்டிலேயே பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு Girivalam வர்ற இடம் இந்த தர்மலிங்கமலை. ஒரு மாமரம். ஆனா இது சாதாரண மாமரம் இல்ல. இதுக்கு பேரு மும்மூர்த்தி மாமரம். இந்த கோயிலோட மிகப்பெரிய ரகசியமே இந்த ஒரு மரம் தான். இந்த மரத்தோட அற்புதம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது கோயிலோட நவகிரக சன்னதிக்கு பக்கத்துல இருக்கு. ஆனா இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒரே மரத்துல மூணு விதமான தனித்தனியான சுவைகள்ல மாங்கனிகள் காய்க்குதுன்னு இங்க இருக்கிற மக்கள் ரொம்ப ஆழமா நம்புறாங்க. ஒவ்வொரு சுவையும் மும்மூர்த்திகள்ல ஒருத்தரோட குறியீடா பாக்குறாங்க. படைக்கிற பிரம்மா, காக்கிற விஷ்ணு, அழித்து அருளும் சிவன். இந்த மும்மூர்த்திகளோட தத்துவத்தையும் அவங்களோட சக்தியையும் தான் அந்த மூணு தனித்தனி சுவைகளும் குறிக்குது. ஒரே மரத்துல மூணு கடவுள்களோட அம்சம் எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க. இந்த அதிசய மரத்தை வழிபடுறதுனால என்ன கிடைக்கும்? பக்தர்கள் இந்த மரத்துக்கிட்ட மனமுருகி வேண்டிக்கிட்டா குடும்பத்துல ஒற்றுமை, வம்ச விருத்தி, அப்புறம் மன நிம்மதி, இது எல்லாமே நிச்சயமா கிடைக்கும்னு இங்க வர்றவங்க அனுபவபூர்வமா நம்புறாங்க. இந்த கோயில்ல ரெண்டு புனித மரங்கள் இருக்கு. ஒண்ணு சிவனுக்கு ரொம்ப உகந்த தல விருட்சமான வில்வ மரம். இது நம்மளோட பாரம்பரியம், ஆகம விதிகள் படி முக்கியமானது. இன்னொன்னு இயற்கையோட அற்புதமா பக்தர்களுக்கு ஒரு பெரிய அதிசயமா இருக்கிற இந்த மும்மூர்த்தி மாமரம்.